கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். துர்மரணம் அடைந்த ஆத்மா யாரை பிடிக்கும்? அப்போது பொதுவாக பேய் பிடிச்சா பூனைக்கு சிங்கத்துக்கு நாய்க்கெல்லாம் பிடிக்கிறது இல்லை, அப்படித்தானே? அது என்ன துர்மரண ஆத்மாவா துர்மரண ஆத்மாவா? யாரோ ஒருத்தர் செத்து விட்டார், யார் மேலேயும் வந்து இறங்கிக்கிறார், அப்படித்தானே? அவர் துர்மரணம் அஞ்சாரு, துர்மரணம் அடையலன்றது என்ன முடிவு பண்ணாங்க? ஒரு மனம் இன்னொரு மனத்தை தாக்குமா? பேய் பிடிக்குமா? ஆனால் பேய் பிடிக்குது பார்க்குறோம். உண்மைதானான்னா சொந்தக்காரங்களுக்கு தான் பிடிக்குது, சொந்தம் இல்லாதவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. கரெக்டா? ஒரு பேய் யாருக்கு பிடிக்குது? சொந்தக்கார பேய் தானே. தமிழர்களுக்கு யாருன்னா லண்டன் பேய் பிடிச்சிக்குதா? பார்த்துக்கிறீங்களா? லண்டன்லேயே நிறைய பேர் செத்துக்கிறாங்க தானே. அவங்க யாருன்னா தமிழர்கள் மேலே வந்து இறங்கி லண்டனில் பேசிக்கிறாங்க, அந்த பாஷையில் பேசிக்கிறாங்களா? இங்கிலாந்தில் பேசுகிற மாதிரி இங்கிலீஷோ இல்லை அங்கே சுற்றி இருக்கிற யூரோப் கண்ட்ரியில் பேசிக்கிற வேறு வேறு ஸ்பானிஷோ போர்ச்சுகீஸோ பேசுகிறாங்க. அப்போ பேய் பிடிக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை போய் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும், இருக்குதா இல்லையா போச்சான்ட்டு. பேய் பிடிக்குதானா நான் பார்த்துக்கிறேன் கண்கூடாவே பேய் பிடிக்கிறதெல்லாம். சம்மந்தம் இல்லாத ஆளுங்க பேசுனதெல்லாம் கூட நான் கேட்டுக்கிறேன், சம்மந்தம் இல்லாத விஷயத்தெல்லாம். ஆனால் வேற்றுமொழிக்காரங்க வந்து பேசலை, அவர் பேசுகிற பாஷை உள்ளவங்க தான் பிடிக்கிறாங்க, வேற ஒருத்தர் பிடிக்கல. மனசுக்கு பாஷை இல்லைன்னா மனசே இல்லை. மனசு இருக்குது, அதில் எண்ணம் எழும்புதில்லை, அதில் மொழி இல்லைன்னா எண்ணமே இல்லை. அது கொஞ்சம் பெரிய ஆராய்ச்சி. அது பேய் பிடிக்கிறதுன்றது ஒரு பெரிய ஆராய்ச்சி. நான் என்ன கேட்டால் வாழ்கிற எல்லாருக்குமே பேய் பிடிச்சிக்குதுன்ற நான். இப்போ வாழ்ந்துங்கிறீங்கள, எல்லாருக்குமே ஒரு ஒரு பேய் பிடிச்சிக்குது. எவனோ ஒருத்தர் செத்து போட்டான்ல, அவன் பேயை வந்து புக்குங்கெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிடறான். அந்த புக்குங்கெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா என்ன நடக்குது உங்களுக்கு? பேய் தானே பிடிச்சிக்கிச்சே, பேய் பிடிக்கலையா? யாரோ ஒரு மகான் படிக்கிறீங்க, அந்த மகான் சொன்னதை நீங்கள் ஒத்துக்கினீங்கன்னா என்ன பிடிச்சிக்குது உங்களுக்கு? பேய் தானே பிடிச்சிக்குது. அப்போ பேய் பிடிக்குதுன்ற ஒரு சம்பவம் தனியாக உள்ளே வந்து இறங்கி போய் அப்படிலாம் இல்லை, அது செத்து போய் வந்து போச்செல்லாம் இல்லை. ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு மனம், இல்லது தெளிவு பெற்ற ஒரு மனம், புரிந்த ஒரு மனம் மற்ற மனதை என்ன பண்ணுது? ஆளுமைக்கு உட்படுத்துது. சரியா? அப்போது அவங்களுக்கு அவங்க அவங்க பேசுறத மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க? கேட்குறாங்க. இப்போ நான் உட்காந்துக்கிறேன், ஒரு பேய் பேசிங்கிறேன், நீங்களும் உட்காந்துக்கிறீங்க, உங்களுக்கு இந்த பேய் பிடிச்சிக்குது. இப்போ பேய் பிடிக்கலையா உங்களுக்கு? பேய் பிடிச்சதுனால தான் என்ன பண்ணுகிறீங்க நீங்கள்? உட்காந்துக்கிறீங்க. என்ன இந்த பேய் பிடிச்சிருந்து 9 மணிக்கு விட்டுரும்.
அப்படி தானே. சில பேய் பிடிச்சா என்ன பண்ணுறது இல்லை, விடுறது இல்லை. இந்த பேய் பிடிச்சி உங்களுக்குள்ளே வந்து ஏதோ புரிய வச்சுச்சேன்னா அது உங்களுக்கு என்ன பண்ணுற உள்ளே போய் பிடிச்சிக்கும். அதனால் பேய் பிடிக்கும் துர்நாற்றமா நல்லாத்துமாலாம் கிடையாது. பேய் பிடிக்குது அப்படின்றது இன்னொரு பக்கம் இருக்குது. ஏழைங்களுக்கு பேய் பிடிக்குது, பணக்காரங்களுக்கு பிடிக்கல. வசதியானவனுக்கு பேய் பிடிக்கவே இல்லை, வாழ்றவனுக்கு பேய் பிடிக்கவே இல்லை. ஒருத்தர் பேய் பிடிச்சி திடீர்னு சாமி வந்து நாடுறாங்க, நாய் கொல்லிக்குதுன்னு ஏந்து விட்டாங்க. அதெல்லாம் பார்த்து தானே இருக்கிறேன். அப்போ பேய் பிடிக்குதுன்றது ஒரு பக்கம் தனியாக ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் கண்மூடித்தனமாக ஒத்துக்க முடியாது. மனதில் துர்மணம், கெட்டவன் நல்ல மனம், ஆத்மாவில் கெட்ட ஆத்மா அப்படிலாம் கிடையாது. அது ஒரு செயல் செஞ்சது, அந்த செயல் செஞ்சுன்னு இருந்ததுனால அது அதோட முடிவுக்கு அது வராததுனால திரும்ப அது கண்டினியூ பண்ணுது, வெளியே சுற்றுது, இல்லை இன்னொரு மனசில் போய் ஆதிக்கம் செலுத்துது, திரும்ப அது வெளியே போகுது, இல்லை உள்ள இருக்குது. இந்த மாதிரிலாம் நடந்துன்னு இருக்குது. ஆணி அடிச்சு பேய் ஓட்டுறது, இந்த மாதிரி கதையெல்லாம் நடந்துன்னு தான் இருக்குது, செஞ்சுன்னு தான் இருக்கிறாங்க. அப்போ துர்நாற்றமா துர்மரணம் அப்படிலாம் அவருக்கு ஒரு சம்பவம், அது விபத்து நடந்துச்சு, அது ஒரு சம்பவம். அதனால் அந்த மனம் வெளியே போயிடுச்சு, அவ்வளோதான். இந்த பேய் பிடிக்குது, பிசாசு பிடிக்குதுன்றதெல்லாம் அது ஒரு தனி ஒரு இடம். நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது. நம்ம என்ன பண்ண முடியாது, நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது. பேய் பிடிக்க விடக்கூடாது, பேய் நமக்கு பிடிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பெரிய பேயாகி நம்ம மட்டும்தான் என்ன பண்ணணும், இந்த உடம்புல ஆதிக்கம் செலுத்தணும். மற்ற பேய் இது உள்ளே போய் ஆதிக்கம் செலுத்த விடக்கூடாது. இப்போ நான் பேயை நாகி என்ன ஓதுறேன் அப்படின்னு கேட்டால், என் guru அப்படி தான் ஓதுனான், பேயை நாகி ஓதிடும். நான் பேயை நாகி என்ன ஓதுறேன்னா உனக்குள்ளே எந்த பேய் தான் இருக்கணும், நீ என்ற பேய் தான் இருக்கணும். ஊரா முட்டு பேயெல்லாம் உள்ளே வச்சுன்னு தெரிஞ்சுருந்தா நான் என்ன பண்ண முடியாது. அதனால் உனக்கு நீ உன் பேயை பூச்சின்னு நீயே பேயாகி என்ன பண்ண வாழ்ந்துட்டு போ. விட்டு விட்டு அவன் பேய் பிடிச்சிருமா இந்த பேய் பிடிச்சிருமா அப்படிலாம் யோசிச்சேன்னா கட்டாயம் உனக்கு பேய் பிடிக்கும். இப்போ நம்ம சொல்லியிருந்தா நைட்டு வந்து உங்களை யாருன்னா பேய் பிடிக்கும், நமக்கு தேவையாது, வேணாம், அந்த பக்கம் போவேணாம், நமக்கு தேவையில்லாத இடம் அது.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். happy life course. நீங்க மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியா டிவியில போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியா போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்க அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.